அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புரட்டாசி மாத புதன்கிழமை அருமையான ஒரு நாள். உங்கள் குழந்தைகளுக்காக நான் சொல்லும் இந்த எளிய வழிபாடு, எளிய தரிசனம் செய்யுங்கள். அதனால் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். அனைவரும் இந்த ஆடியோவை கேட்டு முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகளை செய்யும் பட்சத்தில் பெருமாளின் பரிபூர்ணமான அருள் பார்வையும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் பார்வையும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டு நவராத்திரி வரப்போகின்றது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக நவராத்திரி வழிபாடு எளிமையாக செய்ய தயாராகி கொள்ளுங்கள். நமது சேனலில் விரைவில் நவராத்திரி ஒவ்வொரு நாளும் என்ன வழிபாடு எளிமையாக செய்யணுங்கிறத பதிவிடுவேன். இந்த ஆண்டு இந்த வழிபாட்டோட கூடுதலாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குக்கு திருவிளக்கு பூஜை ஒவ்வொரு நாளும் தினமும் பத்தே பத்து நிமிடம் திருவிளக்கு பூஜை நவராத்திரி காலத்தில் எப்படி செய்யணும், அதனுடைய பலன் என்ன, விசேஷமான மந்திரம் என்ன, அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். புரட்டாசி மாதம் என்றாலே உங்களுக்கு நினைவுக்கு வருவது சனிக்கிழமை வழிபாடு. புரட்டாசி மாத சனிக்கிழமை மட்டும் விசேஷமானதல்ல. புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமை மிக மிக விசேஷமானது. ஏனென்றால் புரட்டாசி மாதம் என்பது புத பகவானின் ஆதிக்கம் அதிகமாக உள்ள மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த புத பகவானை எப்படி அழைப்பாங்க தெரியுங்களா? ஞானக்காரகன் என்று அழைப்பார்கள். அப்படின்னா என்ன? உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணுமா? உங்கள் பிள்ளைகள் எல்லோரை காட்டிலும் சிறந்த சான்றோனாக, திறமை மிக்கவனாக, இந்த உலகில் மிக தேர்ச்சி மிக்கவனாக, வெற்றியாளனாக வலம் பெற வேண்டுமா? அப்ப புத பகவானின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். அதனால தான் புரட்டாசி மாத புதன்கிழமை இந்த வழிபாடு செய்யறதுனால உங்க குழந்தைகளின் கல்வி அறிவு மேம்படும். கல்வி அறிவு மட்டும் இல்லைங்க, எதை செய்தாலும் ஒரு பக்குவத்தோடு செய்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செய்வாங்க. இந்த வழிபாடுகளை செய்யறதுனால ரொம்ப எளிமையான வழிபாடு, சிரமமே படாதீங்க. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்ல போறேன். புத பகவானுக்குரிய அதிதேவதை யாரு? நம்ம பெருமாள். ஆக அந்த பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமையில நீங்க என்ன செய்யணும்? அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு போடுங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் விளக்கு போட்டு சுப்பிரபாதம் ஒரு முறை ஒலிக்க விடுங்கள் புதன்கிழமையில. அப்படி சுப்பிரபாதம் ஒலிக்க முடியாத சூழல் இருந்துச்சுன்னா நீங்களே புரட்டாசி மாத புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஓம் நமோ நாராயணாய என்று கொஞ்சம் சத்தமாக ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அவ்வாறு சொல்லிட்டு புரட்டாசி புதன்கிழமை பிள்ளைகளை காலை நேரமாகவே எழுந்திருக்க சொல்லி, அவர்களை நீராடச் சொல்லி, நெற்றியில் திலகமிட்டு பெருமாளை வணங்கச் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை, பிள்ளைகள் கையால் துளசி மாலை அணிவிக்க முடியுமா பாருங்க. அப்படி இல்லையா நீங்கள் துளசி மாலை அணிவித்து கொஞ்சம் துளசி எடுத்து பூஜையில் வச்சிருங்க. பிள்ளைகள் எழுந்து குளிச்சுட்டு நெற்றியில் திலகமிட்டு அந்த துளசி எடுத்து பெருமாள் படத்துக்கு முன்னால சாற்றி பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்ய சொல்லுங்க. நான் நன்றாக படிக்க வேண்டும், தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும், ஞாபக சக்தி அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு பிள்ளைகளை புரட்டாசி புதன்கிழமை காலை உணவுக்கு முன்பாகவே பெருமாளை வணங்கச் சொல்லுங்கள். இது முதல் விஷயம். அடுத்ததாக நீங்க புரட்டாசி புதன்கிழமை விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அதாவது விரதம்னா எப்படின்னா, பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நெய் விளக்கு போட்டு பெருமாளை வணங்கிட்டு திரவ உணவுகள் மட்டும் எடுத்துக்கோங்க, திட உணவுகளை தவிர்த்துருங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இந்த விரத காலத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் போகும்போது வெறுங்கையோட போகாதீங்க. துளசி கொஞ்சம் வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு சாற்றி பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புரட்டாசி புதன்கிழமை விரதமிருந்து பெருமாளை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கணும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த எளிமையான பெருமாள் வழிபாடுகளை புரட்டாசி புதன்கிழமை செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க புரட்டாசி புதன்கிழமை யாருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இப்போ மகாலயபட்ச காலம் மற்றும் மகாலய அமாவாசை அன்னதானம் என்பது முன்னோர்களுக்கானது. புரட்டாசி புதன்கிழமை இங்கே செய்ய அன்னதானம் என்பது உங்கள் பிள்ளைகளுக்கானது. உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் தோஷங்கள் இருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் கண்டம் இருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கு அப்படின்னா கூட இந்த புரட்டாசி புதன்கிழமை நீங்கள் அன்னதானம் செய்வதால் அத்துணையும் நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்க வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சுன்னா புரட்டாசி புதன்கிழமை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் இருக்குமோ அந்த வலம்புரி சங்குக்கு பாலபிஷேகம் செய்யணும். அப்படி பாலபிஷேகம் செய்யும் பொழுது ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற இந்த இரண்டு அற்புதமான மந்திரங்களை சொல்லிக்கிட்டே பாலபிஷேகம் செய்து வாசனை மலர்களை தூவி அந்த வலம்புரி சங்குக்கு தூப தீபம் காட்டி தொட்டு வணங்கி அந்த பாலில் ஒரு சொட்டு உங்கள் பிள்ளைகளுடைய நாக்கில் தடவி விடுங்க, உங்கள் கணவருடைய நாக்கில் தடவி விடுங்க, உங்கள் மனைவியோட நாக்கில் தடவி விடுங்க. நிச்சயமாக தெளிவு ஏற்படும், திறன், ஞாபகத்திறன் அதிகரிக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும். இந்த அற்புதமான புரட்டாசி புதன்கிழமை வழிபாடுகளை நீங்கள் செய்து பெருமாளின் அருளையும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிடப்படும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, மகாலய அமாவாசை இந்த ஆண்டு காசியில் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை செய்ய போகிறோம். இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த வருடம் தீபாவளிக்கு பதினோரு அதிசக்தி வாய்ந்த சூட்சம ஆன்மீக பொருட்களை கொண்டு ஒரு நாள் கலசம் கலசம் கட்டி தீபாவளி குபேர லட்சுமி பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு விரைவில் நம்ம சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுக்குறேன். தீபாவளி குபேர லட்சுமி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.